குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய வைகாசி மாதம் துலா ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி நம்மளுக்கு சாதகமாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் துளாராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துலா ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சனி இணைவு. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் இங்கே உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்களுடைய பாக்கியாதிபதியான புதனுடைய அமர்வு, இதுவும் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமர்வுன்னு தான் சொல்லணும். ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் மறையக்கூடிய ஒரு சூழ்நிலை. சூரியன் இந்த மாதம் முழுக்க ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் இருக்க போறார். ஆனா இந்த பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் எட்டில் மறைந்தாலும் இரண்டாம் இடத்தை பார்வை செய்வது அப்படிங்கிறது யோகம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான், குருவினுடைய அருள் பார்வை துலா ராசிக்கு கிடைக்கிறது இந்த மாசத்திலிருந்து அப்படின்னு சொல்லிடலாம். ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய், என்னதான் செவ்வாய் நீசமா இருந்தாலும் துலா ராசிக்கு மட்டும் அவர் திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கார். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான மேச ராசியிலிருந்து எட்டாம் இடமான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரியன் எட்டில் மறையக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுது. ஆனால் ரெண்டு எட்டு பதினொன்று எதிர்பாராத பலவிதமான அதிர்ஷ்ட சம்பவங்களை தரும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விதியா இருக்கு. எப்போ அப்படின்னா ஐந்தாம் அதிபதி அதனுடன் தொடர்பு வரும்போது, ஐந்தாம் அதிபதி ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை பார்வை செய்கிறார் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். அந்த திடீர் அதிர்ஷ்டம், கடவுள் அனுகிரகம் எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டா பார்க்கலாம்.
என்ன செஞ்சா அந்த அதிர்ஷ்டத்தை நீங்க அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். ஓகே, வைகாசி மாதம் நான்காம் தேதி ராகு கேது பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடக்க இருக்கு. ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கும், கேது உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடக்க இருக்கு. அடுத்ததே வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அஷ்டமத்துல ராசி அதிபதி மறையுதே அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். வெறும் பதினான்கு நாட்கள் மட்டும்தான் ரிஷப ராசிக்குள்ள அந்த புதன் இருக்கிறாரு. தென் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. வைகாசி மாசம் இருபத்தி மூணாம் தேதி பாக்கியஸ்தானம் பலமடையக்கூடிய ஒரு காலம். பாக்கியம் பலமடைஞ்சாவே தெய்வ அனுகிரகம் பூரணமா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டாக்கி விடுவார் அந்த ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ அந்த ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் அதிபதி பலமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா வகையிலையும் தெய்வ அனுகூலத்தையும் நன்மைகளையும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக அது மாறிவிடுகிறது வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பின்னதாக அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா வைகாசி மாதம் பதினேழாம் தேதி உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையை தாண்டி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது. நல்லா பாருங்க, குருவும் உங்களுடைய ராசியை பார்க்கிறார், அதே நேரத்துல சுக்கிரனும் பார்க்குது. இரண்டு பொருளாதார கிரகங்களினுடைய பார்வை துலா ராசிக்கு கிடைக்கிறது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. அடுத்ததா வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல திக்பலமா இருந்த செவ்வாய் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. இரண்டு ஏழுக்கு அதிபதி பதினொன்று இருக்கிறதும் நன்மைதான். ஸோ இப்படிதான் இந்த மாதத்துல நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் உங்களுக்கு நன்மையை தர காத்திருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். என்னென்ன விஷயங்கள் எப்பெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துடலாம். இப்போ நான் ஒவ்வொரு கிரகமா சொல்லுவேன், லைன் பை சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் அப்படின்னு சொல்லி மாத கிரகங்களை ஒவ்வொன்றா சொல்லுவேன். அந்த கிரகங்களினுடைய தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்து நான் சொல்றது அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். இந்த தசாபுத்தி நடக்காத பட்சத்தில் அப்பவும் உங்களுக்கு அதுக்குண்டான பலாபலன் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் வாழ்க்கையில் அது பெரிய மாற்றங்களை கொடுக்காது. தசாபுத்தி நடந்ததுன்னா மிகப்பெரிய மாற்றம் லைஃப்ல இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஓகே, இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கான பலாபலனை பார்க்க போகிறோம். முதல்ல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு பதினோராம் அதிபதி, லாபஸ்தானாதிபதி. அவர் போய் இந்த மாதம் முழுக்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். சூரியன் எட்டுல இருக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிற பார்த்தோம்னா முதல்ல நன்மைகள் என்னன்னு பார்த்துருவோம். என்னதான் அவர் லாபாதிபதியா இருந்தாலும் அவரே பாதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாவத்திற்கு அதிபதியாக வர்றார். அதாவது எங்கெல்லாம் அவசரப்படுறீங்களோ, எங்கெல்லாம் ரொம்ப ஆசைப்படுறீங்களோ அங்கெல்லாம் பாதகம் வேலை செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான வார்த்தை அது. அப்போ இங்கே மே மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆயாச்சு, அது எட்டாம் இடமா ஆயிடுச்சு. தேவையில்லாத ஆசைகளை குறைத்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் துலா ராசி இருக்கீங்க அப்படிங்கிறத மட்டும் உணர்ந்துக்கிட்டா போதுமானது. மற்றபடி சூரியன் பெரிய நெகட்டிவை செஞ்சிருவாரா அப்படின்னு கேட்டால் பெருசாக நெகட்டிவ் இல்லை. அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது குளறுபடிகள் இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. இதற்கு முன்னாடி கண்ணுக்கு தெரியாத பலவிதமான சிக்கல்கள், தடைகள், பிரச்சனைகள், தாமதங்கள் எல்லாமே கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த விஷயத்தினாலதான் எனக்கு இந்த பிரச்சனை நடந்தது, இப்போ இதை நான் சரி செய்தா இன்னும் நல்லா இருக்கலாம், எங்கெல்லாம் எனக்கு பேக்லாக் ஆகுது, யாரெல்லாம் எனக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்க, யாரெல்லாம் மறைமுகமாக எனக்கு இருந்து வேலை செய்கிறாங்க, ம் எதிரிகளை பற்றின ரகசியம் என்ன, அவங்க என்னென்னவெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க என்ன கீழே தள்ளுறக்கு அப்படிங்கிற எதிரிகளை, மறைமுக நேர்முக எதிரிகளை பற்றின அனைத்து விதமான விவரங்களையும் இந்த சூரியன், எட்டாம் இடத்து சூரியன் காட்டி கொடுத்து விடுவார். ஸோ அப்போது இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரியும் போது எல்லா இடத்துலையும் உஷாராயிடுவோம். ஓகே, இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் தப்பு பண்ணோம், இனிமேல் தப்பு பண்ணக்கூடாது. அதாவது உங்களுடைய நெகட்டிவ் எல்லாம் பாசிட்டிவ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை சொல்லுது. சரிங்களா? எதிரிகள் முன்பாக உங்களுடைய நெகட்டிவ் பாசிட்டிவ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அந்த சூரியன் ஏற்படுத்தி தர்றார். அதே நேரத்தில் அதே நேரத்தில் உங்களுடைய மூத்த சகோதரம் சித்தப்பா அப்படிங்கிற உறவுகளுக்கு வெளியூர் வெளிமாநில பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்தி தர்றார். அவங்க அவங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான பலவிதமான விஷயங்களை, பலவிதமான மாற்றங்களை செய்ய காத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. அதே நேரத்தில் அவங்களுடைய தொழில் அமைப்புகளுமே ரொம்ப நல்லபடியாக இருக்க போகுது. இப்போ இங்க ஒரு சின்ன சிக்கல் என்ன அப்படின்னு தெரியுங்களா? உங்களுடைய மூத்த சகோதரமோ அல்லது உங்களுடைய சித்தப்பா அப்படிங்கிற உறவு முறையோ தொழில் ரீதியாக ரொம்ப ஸ்ட்ராங்கா அவங்கள மாத்திக்கிறதுக்காக சில வேலைகளை செய்யறாங்க இல்லையா? அந்த வேலைப்பாடு உங்களுடைய மன நிம்மதியை கெடுக்கும் விதமாக இருக்கும். உங்களை காயப்படுத்திட்டு தான் உங்களுடைய மூத்த சகோதரமோ அல்லது உங்களுடைய சித்தப்பா அப்படிங்கிற உறவோ அவங்களுடைய காரியங்களை சக்சஸா செய்துக்கணும்னு நினைக்க போறாங்க, அதை நடத்தியும் காட்ட போறாங்க. அவங்களால கொஞ்சம் மனக்கசப்பு, அவங்கள் மீது இருந்த நல்ல பெயர் இனிமேல் வரக்கூடிய நாட்கள்ல அவங்க மீது கெட்ட பெயரா மாறுறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. மூத்த சகோதரன் சித்தப்பா அப்படிங்கிற உறவுகிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்க வேண்டிய காலகட்டம். விலகி இருக்க முடியல, அவங்க மேல ரொம்ப பாசம் வச்சுட்டோம் அப்படின்னாலும் அவர்களாகவே அந்த வேலையை செய்ய போறாங்க. நம்மளா விலகி வர்றது நல்லது அப்படிங்கிறது சொல்றேன். ஏன்னா அடுத்தவங்க கழுத்தை பிடிச்சி வெளியில் தர்றதுக்கு முன்னாடி போடா என்னோட லைஃப்பை நான் பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லி போட்டு கெத்தா வெளியில் வர்றதா நல்லது. நீங்கள் நியாய தர்மம் பார்ப்பீங்க. யாருக்கு தவறு நேர்ந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி அவங்க அவங்க கூட சப்போர்ட்டாக நிற்பீங்க. யார் சைடு தப்பு இருந்தாலும் அவங்கள தண்டிக்கணும்னு நினைப்பீங்க. தப்பு பண்ணது கடவுளாகவே இருந்தாலும் நீ பண்ணது தப்பு தப்பு தான் அப்படின்னு சொல்லி நக்கீரர் சொல்லுவார் இல்லையா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்ற மாதிரி துளாராசிக்காரங்க அவ்வளவு ஜெனியூனா விசுவாசமான நபர்கள். ஆனால் அந்த விசுவாசத்தை ரொம்ப ரொம்ப நெகட்டிவாக பயன்படுத்தி உங்களை யூஸ் பண்ணிக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. மூத்த சகோதரத்துக்கும் சித்தப்பா அப்படிங்கிற உறவுக்கும் ரொம்ப நாளாக அதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதான் நம்மளுக்கு அது வெட்ட வெளிச்சமாக தெரியறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கும்போது ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் அதுலேருந்து நைஸாக வெளியே வந்துடுங்க. பெருசாக அதை போட்டு அலட்டிக்காதீங்க. ஃபைனலாக உங்களுக்கு அதனால பெரிய பாதிப்புகள் இல்லாமல் பார்த்துக்க முடியும். ரொம்ப மனசு போட்டு அலட்டிட்டு அது இதுன்னு பண்ணீங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. இந்த காலகட்டம் நீங்கள் யாருக்கும் காசு பணம் கொடுக்கல் வாங்கல் ஆகாது. யாருக்கும் வாக்கு தர்றது, நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன் அதுவா இதுவா அப்படின்னு சொல்லி வாக்கு தர்றது அப்படிங்கிறது ஆகாது அப்படிங்கிறது சொல்லுது. அதே நேரத்தில் நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா நல்லா புரிஞ்சுக்கோங்க. பதினொன்றாம் அதிபதி இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதே அவர் எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்த்து ஐந்து கூடையரும் பார்வை செய்யறதுனால இந்த காலகட்டம் அந்த ஷேர் மார்க்கெட்ல, கேம்லிங்ல, லாட்ரி இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் இந்த விஷயத்தின் மூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த புதன் கூட வந்து இருக்கும்போது, அதாவது வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு மேல லாட்ரியில ஷேர் மார்க்கெட்ல யோகம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்கு முன்னாடி அதற்கு முன்னாடி வேற என்ன விஷயங்கள்ல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, குழந்தைகள் மூலமாக, உங்க பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் மூலமாக, குலதெய்வ அனுகிரகத்தின் மூலமாக ஏதோ ஒரு வகையில ஒரு பொருளாதார உதவிகள், பொருளாதார முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அமைப்புகள், இல்லை கீழே கிடந்து கண்டெடுத்தேன், தோட்டத்துல ஏதாவது உள்ள புதையல் மாதிரி இருந்தது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்மளுக்கு வாழ்க்கையில நம்மளை முன்னேற்றி தரக்கூடிய சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தருது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். அப்போ பொருளாதார ரீதியாக எந்த விதமான சிக்கல்கள் இருந்தாலும் அது சரி செய்யப்படும். ஏதோ ஒரு வகையில பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும் சொன்னேன். ஆனா நல்லா புரிஞ்சுக்கோங்க, காசு பணம் குடுக்கல் வாங்கல் இந்த மாதம் சுத்தமாக ஆகாது. இந்த மாதம் சுத்தமாக ஆகாது. நீங்க யாராவது நம்பி இதுக்கு முன்னாடி காசு கொடுத்துருந்தீங்கன்னாலும் அவன் திருப்பி கொடுக்குறானா மாட்டானா, என்ன பண்றான் என்ன ஏதுங்கிறது இந்த மாசம் கிடைச்சிடும். இந்த மாசம் அது ரிசல்ட் தெரிஞ்சிடும். அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா அந்த துலா ராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதே எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால தந்தைக்கு இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியான நெருக்கடிகளோ உடல் சார்ந்த விஷயங்கள்ல தொந்தரவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தையினுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே அதிகமான விரயங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. தந்தை பேரில் இருக்கக்கூடிய காலி நிலம், வாகனம் எல்லாம் விற்கணும் பிடிக்கணும்னு முயற்சி எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதை இந்த காலகட்டம் சக்சஸ்ஃபுல்லாக நடத்தி காட்டிடலாம் சக்சஸ்ஃபுல்லாக நடத்தி காட்டிடலாம். அதே நேரத்தில் தந்தைக்கு காது மூக்கு தொண்டை சம்பந்தமான விஷயங்கள்ல தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்காக மருத்துவ செலவுகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சூரியன் அட்டமஸ்தானத்தில் இருக்கும்போது வயது மூத்த நபர்கள், மேலதிகாரிகள், அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள், அதே போல வந்து அரசியல் தலைவர்கள், இவங்க கிட்ட தேவையில்லாத பகைமையை வளர்த்துக்க கூடாது அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா அவங்க நட்பு ரீதியாக பழகிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுமோ கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அதை இதுன்னு பேசி அவங்ககிட்ட பகையை உருவாக்கிடுவோம். அப்போ அந்த பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டான விஷயமா இருக்கும். இல்லை அவங்ககிட்ட நம்மளுடைய விருப்பங்கள் அங்கேயும் அது இதுன்னு பேசி நம்ம பகையை வளர்த்துக்கிட்டோம்னா பின்னாடி நாட்களில் நம்மளுக்கு வந்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, இவர்களால் நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலைகள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்போ இவங்களை கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, நல்லா பெண்ட் பண்ணி போங்க, தப்பு கிடையாது. உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய வருமானம் இரட்டிப்பு மடங்காக மாறுவதற்குண்டான ஒரு சூழ்நிலை சொல்கிறது. அதே போல அவங்களுடைய அவங்களுடைய பழக்க வழக்கங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கொஞ்சம் போதைப் பொருட்களை பயன்படுத்துகிற மாதிரி இருந்தது உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படின்னா அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. பெண்களாக இருந்தால் காசிப் பேசுகிறாங்க, தேவையில்லாத பெண்களோட பழக்க வழக்கம் இருக்குது, அவங்க கூட பேச வேணாம்னு சொன்னாலும் பேசுகிறாங்க, எனக்கு அதுதான் மன நிம்மதி தருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு இவங்க நம்மளுக்கு ஆகும் ஆகாது, இவங்ககிட்ட பேசலாம் வேணாங்கிறத முடிவு பண்ணிட்டு அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. நல்ல பழக்க வழக்கங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், கெட்ட பழக்க வழக்கங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய வாழ்க்கையை விட்டு வெளியேறுவதற்குண்டான வாய்ப்புகளையும் இது ஏற்படுத்தி தருது. அப்போ வாழ்க்கை துணையினுடைய குணநலன்களில் நல்ல மாற்றங்கள் இந்த மாதம் உங்களால் பார்க்க முடியும். என்ன பேச்சு மட்டும் கொஞ்சம் விதண்டாவாதமாக பேசுவாங்க, அவங்க சொல்கிறது தான் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஸோ கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அவங்க வாயை இந்த மாதம் கட்ட முடியாது, புரிஞ்சுக்குவாங்க. ஓகே, இப்போ சூரியன் இந்த அளவுக்கு நன்மைகளை செஞ்சாலும் சின்ன சின்ன குறைகளும் இருக்கு இல்லையா? ஏன்னா அவர் பாதகாதிபதி அஷ்டமத்தில் போய் நிற்கிறார், கொஞ்சம் குறைகளும் இருக்கத்தான் செய்யும். ஸோ அதை சமாளிக்கிற அளவுக்கு மற்ற கிரகங்கள் ஏதாவது நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தா, வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வைகாசி ஒன்பதாம் தேதி ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். முன்னாடியே சொன்னேன், தந்தைக்கு மருத்துவ செலவுகள் வரும், கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது, ஐஎன்டி தொடர்பான பிரச்சனைகள் உண்டு அப்படின்னு சொன்னேன்.
மேலும் அதை அதிகப்படுத்தும் விதமாக ஒன்பதாம் அதிபதி ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் உட்கார்றாரு. இப்போ வந்து இங்கே என்ன சொல்ல வருதுன்னா, மே வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி மே மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே தந்தைக்கு வரக்கூடிய உடல்நல தொந்தரவுகளுக்கு மன ரீதியான போராட்டங்களுக்கு காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லுது. காரணமே நீங்கள் தான். அவங்க ஏதாவது ஒரு ம வேற ஏதாவது டென்ஷனில் வந்து வீட்டில் கத்திடுவோம் தந்தையை, அவருக்கு உடனே ஐயோ பையன் இப்படி பேசிட்டானே, ஐயோ பொண்ணு இப்படி பேசிடுச்சு அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப வேதனைப்பட்டுருவாங்க. அதனால தான் உடம்பு சரியில்லாமல் போகுது தந்தைக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போது வைகாசி ஒன்பதாம் தேதியிலேருந்து வைகாசி இருபத்தி மூணு வரைக்கும் அந்த பதினான்கு நாட்கள் தந்தையை எந்த அளவுக்கு ஒரு பக்குவமாக கோபப்படாமல் பாசத்தோட நேசத்தோட பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவருக்கு நல்லது, செலவுகளும் இருக்காது. ஓகே, முன்னாடியே சொன்ன மாதிரி தந்தையினுடைய பேரில் இருக்கக்கூடிய வீடு, வண்டி, வாகனம், சொத்து பத்து விற்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் தாராளமாக செய்யலாம். அதற்குண்டான சின்ன ஒரு வழிபாடு மட்டும் இருக்குது, அதை செய்யுங்க. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சூரிய உதயத்தின் போது பெருமாள் தரிசனம் செய்யணும். கரெக்டாக சூரியன் உதயம் உங்கள் ஏரியாவில் எப்போ சூரிய உதயமாகுதுன்னு பாருங்கள். மீறி போனால் ஆறு மணி ஆறு ஆறு பத்துக்குள்ளே தான் இருக்கும். சூரிய உதயத்தின் போது பெருமாளை தரிசனம் செய்யணும். ரெகுலராக இந்த மாதம் முழுக்க எப்போ வைகாசி மாதம் இரு ஒன்பதாம் தேதியிலேருந்து வைகாசி இருபத்தி மூணு வரைக்கும், இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தினமும் அதிகாலையில் சூரிய நமஸ்காரம், அதே போல் வந்து பெருமாள் தரிசனம் செய்துட்டு வர்றீங்க. சூரிய உதயத்தின் போது பெருமாள் தரிசனம் செய்துட்டு வர்றீங்கன்னா தந்தை பேரில் இருக்கக்கூடிய சொத்து பத்து, வண்டி, வாகனம், வீடு ஏதாவது விற்கணும் பிடிக்கணும் நிலுவையாக இருந்துட்டு இருந்து பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்ததுன்னா அது சரியாயிடும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியமும் இந்த வழிபாடை செய்யும் போது சரியாகும். தந்தைக்காக நீங்கள் மனசார வேண்டிட்டு செய்யணும். அதை தான் இங்கே நம்ம சொல்ல வந்த முக்கியமான கருத்தாக இருக்குது. சரி, ஓகே. இது வந்து வைகாசி இருபத்தி மூணு வரைக்கும் தான். வைகாசி இருபத்தி மூணு அதாவது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அந்த புதன் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போய் அமர்றார். ஒன்பதாம் இடத்துல புதன் ஆட்சி பலம் அடையுது. பன்னெண்டாம் அதிபதி ஒன்பதுல ஒரு சொத்தை விட்டு ஒரு சொத்தை வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்கும். அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும் உங்களுடைய தந்தைக்கு. ஓகே, இப்போ பன்னெண்டாம் அதிபதி ஒன்பதுல இருந்தாலும் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பலம் அடைகிறார் அப்படிங்கும்போது இங்கே தான் வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் ஏதாவது மேற்கொள்ளணும் இருந்தால் அது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்க போகுது. அதே போல் உங்களுடைய முயற்சி, உங்களுடைய வளர்ச்சிக்கான சிறு மாற்றங்கள், சிறு முயற்சிகள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் சக்ஸஸை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் சொல்லுது. நம்ம என்ன நினைப்போம், சிம்பிளாக ஒரு ஒரு முடிவு பண்ணுவோம், ஒரு சின்னதாக ஒரு மாற்றத்தை செய்வோம், அதை நம்மளுக்கு சக்ஸஸை கொடுக்குமா பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு சின்னதாக ஏதாவது ஒன்று செய்வோம். அதை பார்த்தா நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம், நம்ம பிளான் பண்ணதை விட பெரிய நல்ல சக்ஸஸை நம்மளுக்கு கொடுத்துரும். வைகாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே இந்த அமைப்பை சொல்லுது. வைகாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே இந்த அமைப்பை சொல்லுது. அப்போது எந்த ஒரு காரியத்தையும் வைகாசி இருபத்தி மூணுக்கு மேலே துணிஞ்சு இறங்குங்க, தேவையான முயற்சிகளை செய்யுங்க, கண்டிப்பாக அது சக்ஸஸை கொடுத்துரும். அப்படி துணிஞ்சு இறங்காம தேவையான முயற்சிகளை செய்யாம விட்டுட்டீங்க அப்படின்னா கிடைத்த வாய்ப்பை நழுவ விட்ட ஒரு சூழ்நிலை உண்டாகும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். கிடைத்த வாய்ப்பை நழுவ விட்ட ஒரு சூழ்நிலை உண்டாகும். தைரியமாக துணிஞ்சு செய்யும் போது வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு வளர்ச்சிக்கு தேவையான மிக முக்கியமான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது மாறுகிறது அப்படிங்கிறத சொல்லுது. தந்தைக்கும் தாயாருக்கும் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கோ, நீங்க வே உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கோ, வேலை சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கோ, அல்லது குடும்பத்தோட சேர்ந்து பிக்னிக் போறது, சந்தோஷமா ஒரு மூணு நாள் நாலு நாள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம், காசு செலவானாலும் பரவாயில்ல, மனுஷனுக்கு நிம்மதியா நிம்மதி தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சிட்டு பிக்னிக் போறது அப்படிங்கிற விஷயங்களாகட்டும், இல்லை கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய புனித ஸ்தலங்களுக்கு திருச்செந்தூர், ராமேஸ்வரம் இந்த மாதிரி கடலில் குளிச்ச மாதிரி இருக்கும், தெய்வத்தை தரிசனம் பண்ண மாதிரி இருக்கும், ஒரு டூர் போன மாதிரி இருக்கும், தெய்வ தரிசனமும் கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, அத்தனையுமே உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். வைகாசி இருபத்தி மூணுக்கு மேலே பூரணமாக தெய்வ அனுகூலம் முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது பார்க்கப்படுது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV, பேசுறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. நம்ம வீடியோவெல்லாம் நிறையா தவறாக யூஸ் பண்ணுறாங்க, அதனால தான் இடையில இதை சொல்கிறேன். இப்போ அடுத்ததாக சுக்கிர பகவான். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்தார், உச்சமாக தான் இருந்தார், தப்பு சொல்றதுக்கு இல்லை. இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்தாச்சு. கணவன் மனைவிக்குள்ள இதற்கு முன்னாடி எத்தனை பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு என்னுடைய வாழ்க்கை துணை சரியான மேட்சிங் கிடையாது. கல்யாணத்துக்கு முன்னாடி பயங்கரமாக பேசினாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் அவருடைய நடவடிக்கைகள் மாறிடுச்சு அல்லது அவளுடைய நடவடிக்கைகள் மாறிடுச்சு அப்படின்னு நினச்சி எனக்கு சுத்தமாக மேட்ச் இல்லைன்னு நினச்சி நிறைய சண்டைகள் வந்துருச்சு கணவன் மனைவிக்குள்ளே. நிறைய போராட்டங்கள், நிறைய சங்கடங்கள், நிறைய பிரிவினைகளை துளாராசி சமீப காலமாக சந்திச்சது உண்டு. ஆனால் இன்னி வரக்கூடிய காலகட்டம், அதாவது வைகாசி மாதம் பதினேழாம் தேதி முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு அவங்கள அவங்களாகவே முழு மனதோட ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மனமாற்றத்தை உணர காத்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிடுவேன். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். அது உங்களால் தான், நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போக போகிறீங்க, நல்லா இருக்க போகுது.
ரெண்டு பேர்த்துக்குள்ள நல்ல அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்லுது. வைகாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே அவங்களுமே கொஞ்சம் பிளஸ்டாக ஃபீல் பண்ணுவாங்க. உங்களுடைய விருப்பம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. உங்களுடைய விருப்பத்திற்கேற்ப அவங்க நடந்து கொள்ளணுன்ற விருப்பத்தை அவங்க தெரிவிப்பாங்க. இதெல்லாம் நல்லா இருக்கு. வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைக்க போகிறாங்க. முக்கியமாக பெண் வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் அவங்க உங்களுக்கு சாதகமாக, ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. அது பார்ட்னர் பெண்ணாக இருந்தாங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு புரிதல் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதே நேரத்தில் வாழ்க்கை துணைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. இது நாள் வரைக்கும் வெளியில் கொடுத்த பணம் வரல அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு வெளியில் கொடுத்த பணம் ஏதோ ஒரு வகையில் ஒரு தெய்வ அசரீதி போல இங்கே போய் இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, சிம்பிளாக பண்ணிட்டு வருவீங்க. அந்த தெய்வ அசரீதி போல சில விஷயங்களை கேள்விப்பட்டு சில விஷயங்களை செய்யும்போது ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்த பணம், பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக இருந்த நிலுவையில் இருந்த பணம் உங்களுக்கு கைதேடி வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை எங்களால் உணர முடியும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்லதொரு சம்பாத்தியத்தை அனு அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. வேலை மாற்றம், இடமாற்றம் எல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஒரு வேலையில் ஒரு ஒரு அளவுக்கு தான் சேலரி வருது அப்படின்னா அந்த வேலையை மாற்றிட்டு அடுத்த வேலையை சூஸ் பண்ணி வெளியில் போவீங்க. அதை விட ரெண்டு மடங்கு சம்பளம் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த காலகட்டம் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு உங்களுடைய சுய முயற்சியினால் உங்களுக்கான வரனை பார்க்கக்கூடிய, உங்களுக்கான வரனை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது காட்டுகிறது. அப்போது வரன் அப்படின்னு சொல்லக்கூடும் போது உங்களுடைய வாழ்க்கை துணையை இந்த காலகட்டம் பார்க்க போறீங்க உங்களுடைய சுய முயற்சியினால அப்படிங்கிறத சொல்லுது. நிறையா கிஃப்டெல்லாம் இந்த காலகட்டம் கிடைக்க போகுது. இதே மாதிரி ஒரு சுற்றுலாவெல்லாம் போயிட்டு வரணும், கொஞ்சம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மனசு நிம்மதி தான் முக்கியம், காசு பணம் முக்கியம் இல்லை அப்படிங்கிறது சுக்கிரனும் உணர்த்துவார். சுக்கிரனுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் ராசிக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் எந்த விதமான பொருளாதார சிக்கல்களாக இருந்தாலும் அனைத்தும் சரியாகும். அடுத்ததாக செவ்வாய் வைகாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு வர்றாரு. நண்பர்கள் மூலமாக, வாழ்க்கை துணையின் மூலமாக, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலமாக தேவையான உதவிகளும் பொருளாதார உதவிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றங்களை நீங்கள் உணரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது பார்க்கப்படுகிறது. அதே போல் வந்து நிறைய நட்பு வட்டம் அப்படிங்கிறது உருவாகும். நிறைய நட்பு வட்டம் உருவாகும். நல்ல பெரிய இடத்துல பெரிய போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நம்மளுக்கு சாதகமான ஒரு நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகளை சொல்கிறது. அவங்ககிட்ட பழகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை கிடைக்கும். குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். குடும்ப வளர்ச்சி இல்லை, குடும்பத்தில் யாருக்குமே ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது குடும்பத்தில் ஒரு ஆள் நல்ல ஒரு வேலை வாய்ப்போட நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு தொழிலோட உங்க முன்னாடி வந்து நிற்க போறாரு. குடும்பம் வளர்ச்சி அடைவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இந்த மாதத்திலிருந்தே உங்கள் கண்ணு கண்களுக்கு தெரிவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. பெரியவங்களுக்கு கண்ணு தலை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பாதிப்புகள் இருக்குது, கண்ணு சரியா தெரியாமல் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும், காட்ராக்ட் சர்ஜரி பண்ணணும், இல்லை சுகர் இருக்குது, அது லுக்கோமான்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த ஐசைட் பிரச்சனை வராது. ஸோ அந்த மாதிரியான கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள் இது எதுவாக இருந்தாலும் சரி அந்த அந்த பிரச்சனைகள் நீங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஒற்றை தலைவலி சரியாகக்கூடிய ஒரு அமைப்பை இந்த காலகட்டம் சொல்கிறது. பெண்களாக இருக்கீங்க இல்லை டீனேஜ் பசங்களாக இருக்கிறீங்கன்னா அந்த முகப்பரு டேனு அது இதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, முகத்தில் கரு கண்ணு கண்ணுக்குள்ள கருவளையம் விழுந்துருச்சு, இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த ஸ்கின்னு சம்மந்தமாக முகம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வழிகளை சொல்கிறது. இந்த மாதம் சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது, இல்லை நாட்டு வைத்தியம் பண்ணுறீங்க, வீட்டு வைத்தியம் பண்ணுறீங்க, என்ன பண்ணீங்கனாலும் சரி, அந்த முகத்தை தெளிவு பண்ணுறதுக்காக என்ன முயற்சிகள் எடுத்தாலும் முகம் பளிச்சென்று ஆகு ஆகுவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஆனால் இந்த காலகட்டம் செவ்வாயினுடைய பார்வை இரண்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்களுக்குள்ள மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா சூரியனும் இரண்டாம் இடத்தை பார்க்குற அதே நேரத்தில் செவ்வாயும் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நான் தான் பெருசு, அப்படியாக இப்படியாக அது இதுன்னு ரொம்ப ஈகோவாக ரொம்ப என்ன சொல்கிற ஆர்டரேட்டிவாக ஒரு ஹிட்லர் மாதிரியான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளும் போது, அந்த மாதிரி வார்த்தைகளை மேற்கொள்ளும் போது தேவையில்லாத சின்ன சின்ன சங்கடங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. ஆனால் என்ன பேசினாலும் ஃபைனலாக உங்களுக்கு சாதகமாக எல்லாத்தையும் மாற்றிக்கிடுவீங்க, அது உறுதியாக சொல்ல முடியும். சரி, இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவ், சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. நெகட்டிவை சரி செய்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டுட்டா, அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கருப்பராயன் காவல் தெய்வம் காவல் தெய்வ வழிபாடு செய்துட்டு வாங்க. ரெண்டு நல்லெண்ணெய் போட்டு அந்த வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய மாற்றம் தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.